அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க, நல்ல பூமிங்க. ரோடு அக்சஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த ப்ரைஸ் தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அந்த போர்வெலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸும் இப்போ வந்துருங்க. இப்போ இபி சர்வீஸ் இல்லைங்க, இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெ தென்னந்தோப்பாக தான் இருக்குது பாருங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல பூமிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் சர்வீஸும் ஒன்று இருக்குங்க. ஒரு ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபென்சிங் இருக்குதுங்க. நீங்கள் இன்னும் ரெண்டு சைடு போட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிருங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு நிறக்க இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணி இங்கேயே குடியிருக்கோன்னா இந்த லேண்டு வந்து அருமையான லேண்டுங்க. நல்ல செம்மண்ணுங்க. வீடியோலேயே தெரியுது பாருங்க, நல்ல செம்மண்ணுங்க. பாருங்க, இது இபி சர்வீஸ். இதில் ஒரு சின்ன ஒரு ரூம் இருக்குங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடுகள் எல்லாமே குடியிருப்பு ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஏரியாங்க. வாஸ்து முறைப்படி லேண்ட் இருக்குதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனத்தோட இந்த ரேட்டுக்கு வந்து பூமி இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் ரோடு வந்து அக்சஸாக இருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்தும் இந்த லேண்டுக்கு நீங்கள் வரலாமுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டு வழியாகவும் இந்த லேண்டுக்கு வரலாமுங்க. ரெண்டு ரோடு வந்து இந்த லேண்டுக்கு அக்சஸ் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க, சமசதுரமாக வருங்க. நம்ம லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி காணல் இருக்குதுங்க. நம்மளுக்கு வர்ற வாய்க்கால் இருக்குதுங்க. இதான் வந்து பிஏபி காணலுங்க, நம்ம லேண்டுலேயே இருக்குதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே வந்து கம்மி ஆகாதுங்க. நல்லா சூப்பர் லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து வாங்குறது ரொம்ப சிரமங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. வீடியோலேயே உங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் வாங்கி தென்னங்கன்று போடலாமுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் பண்ணலாம். Goat farm, dairy farm, vegetable vegetable farm, இது எல்லாமே வந்து இந்த லேண்டில் வந்து நீங்கள் பண்ணலாமுங்க. நல்லா செம்மண்ணுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐம்பது அறுபது நிறக்கா நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இவ்வளோ குறைவான ப்ரைஸில் வந்து உங்களுக்கு லேண்டு வீடியோ வந்திருக்காதுங்க. இந்த லேண்டு நீங்கள் வாங்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க.
வாங்கி மாமரம் போடலாங்க, தென்னை மரம் போடலாம். எல்லாருக்குமே சிறந்த இடமுங்க. வாஸ்து முறைப்படியும் இருக்குதுங்க. நல்ல ஏரியாங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோடும் ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.